இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும்? செவ்வாய்க்கிழமை. நட்சத்திரம் திருவோணம். திருவோணம் நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். இன்றைய யோகம் வியகாத யோகம். தைரியம் செயல்பாடு அதிகரிக்கும் நாள். கரணம் கரசை. நட்சத்திர பறவை மயில். அழகும் புகழும் தரும் நாள். இன்றைய ராகு காலம் மாலை 3:02 முதல் 4:27 வரை. யமகண்ட நேரம் காலை 9:20 முதல் 10:46 வரை. குளிகை காலம் மதியம் 12:11 முதல் 1:36 வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிக சுபமான நேரம் காலை 4:49 முதல் 5:39 வரை. இன்றைய நட்சத்திர வார யோகம் சித்தா யோகம். வெற்றி தரும் நாள். தினசரி சுப அசுப நேரங்கள் அறிய தமிழ் அஸ்ட்ரோ ஐ ஃபாலோ செய்யுங்கள்.